கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இன்னைக்கு இருக்கிற கள்ள ஊழியர்கள் அடுக்கு மேல அடுக்கா அடுக்குவாங்கங்க. என்னன்னா, இவங்க செல்வ செழிப்பா இருப்பாங்க, இவங்க பயங்கர ஆசீர்வாதமா இருப்பாங்க, இவங்க படிச்சவங்களா இருப்பாங்க, பயங்கர ஆரோக்கியமா இருப்பாங்க, வியாதியே வராது, எந்த சாபமும் இவங்களுக்கு நெருங்காது, இப்படிலாம் என்னென்னமோ கூவி இருப்பாங்கங்க. ஆனா கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவங்களோ வறுமையில இருப்பாங்க, ரொம்ப கேவலமான வாழ்க்கை வாழ்வாங்க, ரொம்ப வியாதியோட இருப்பாங்க, சாபத்தோட இருப்பாங்க, கடனோட இருப்பாங்க, கஷ்டத்தோட இருப்பாங்க, இப்படிலாம் சொல்லி வச்சிருப்பாங்க. ஆனா பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபத்துல சூப்பரா சொல்றாரு, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை. ஃபர்ஸ்ட், இவங்க பாவத்திலையும் அக்கிரமத்திலையும் மரிச்சவங்களாவே இருந்திருப்பாங்கங்க. ஆனா இவங்களோ கிறிஸ்துவுக்குள்ள பிழைச்சவங்களா இருந்திருப்பாங்கங்க, அதாவது கிறிஸ்துவுக்காக வாழ்றவங்களா இருந்திருப்பாங்கங்க. ரெண்டாவதா, இவங்க சாத்தானுக்கு அடிமைகளாகவே இருந்திருப்பாங்கங்க. ஆனா இவங்களோ இயேசுவுக்குள்ள விடுதலையாக்கப்பட்டு ஒரு சந்தோஷமான, நிம்மதியான, முக்கியமா உண்மையான மற்றவங்களுக்கு சேவை செய்யற வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருப்பாங்கங்க. மூணாவது, இவங்க கடவுளுடைய கோபாக்கினைக்கு உரியவங்களா இருந்திருப்பாங்கங்க. ஆனா இவங்களோ கடவுளுடைய இரக்கத்துக்கும் அன்புக்கும் உள்ளானவங்களா இருந்திருப்பாங்கங்க. நாலாவது, இவங்க கடவுளுக்கு எதிரிகளாக இருந்திருப்பாங்கங்க. ஆனா இவங்களோ கடவுளுடைய பிள்ளைங்களாகவே இருந்திருப்பாங்கங்க. அஞ்சாவதா, இவங்களுடைய ஓன் தாட்ஸையும், அதாவது ஈவிலான தாட்ஸையும் ஈவிலான டிசையர்ஸையும் ஈவிலான ஆசைகளையும் பின்பற்றுகிறவர்களா இருப்பாங்கங்க. ஆனா இவங்களோ கடவுளுடைய குளோரி, அதாவது கடவுளுடைய மகிமைக்காகவும் கடவுளுடைய செயல்களை செய்யறதுக்காகவும் ராஜ்யத்தை கட்டுறவங்களாகவும் இருப்பாங்கங்க. இதுதாங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்களுக்கும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவங்களுக்கும் உள்ள பெரிய வித்தியாசம். அதை விட்டுட்டு இந்த உலகத்தை யார் ஃபோக்கஸ் பண்ணாலும் அவங்க உண்மையிலே கள்ள தீர்க்கதரிசி தாங்க. அதனால நீங்க கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கடவுளுக்கு நெருக்கமானவர்களாக மாற போறீங்களா, இல்ல கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாம கடவுளுக்கு எதிரிகளாகவே வாழ போறீங்களா? உங்களுடைய கையில தான் இருக்குது கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றதும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாததும்.